Hi everyone, இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமருக்காக போட்டது, அப்படியே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு காமிச்சிடலாமே அப்படின்றதுக்காக நான் வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன். நெக்லைனில் நம்ம வந்து டேப்லெட் ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம வந்து சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா நான் டேக் பண்ணுறேன், mustard colour, mustard and pink கலர்லன்றதுனால so நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி டிசைனிங் பண்ணியிருந்தோம். புட்டாஸ்லையுமே பார்த்திங்கன்னா இது வந்து கஸ்டமைஸ்டு புட்டாஸ், மாடலில் வேறு மாதிரி இருந்தது, நாங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணி வேறு மாதிரி பண்ணோம். ஸோ ஸ்லீவ் டிசைன்ஸ் இது. நீங்களும் உங்களோட ட்ரெஸ்ஸஸ்லேயும் இது மாதிரி போடணும்னு நினச்சிங்கன்னா என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆர்டர்ஸ் பண்ணித்தரேன் ரீசனபிள் ப்ரைஸில். ஒர்க் எல்லாமே எப்படி இருக்குன்னு பாருங்கள், ப்ரொஃபஷ்னலாக இருக்கும், பக்காவாக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, நார்மலாக போடுற மாதிரி இருக்காது, அவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். ஸோ அதுதான் நம்மளோட பெரிய ஸ்பெஷலே. இது போக நம்ம ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்கோம். ஆரி கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ் கோர்ஸு. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், ஃபீஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு எனக்கு WhatsApp பண்ணுங்கள். நான் அதில் என்னென்ன இன்க்ளூட் ஆகும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்ம ஆன்லைன் கிளாஸஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியணும்னா WhatsApp பண்ணுங்கள். அது போக உங்களோட ட்ரெஸ்ஸஸ்லையும் இந்த மாதிரி ஒர்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம ஓன் டிசைன்ஸ் கூட க்ரியேட் பண்ணலாம். ஆக்சுவலி I'm fashion டிசைனர்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நான் உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுப்பேன். இந்த ஆரி கிளாஸ்க்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அப்ரூவல் சர்டிஃபிகேட் நான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால வேலிடான சர்டிஃபிகேட் உங்களை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலே இருந்து எதுனாலும் சின்னதாக பிஸ்னஸ் பண்ணணும், என்னடா பண்ணுறது, வேஸ்ட் டைம் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கேன்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களோட லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆகிடும். ரெண்டு ப்ளவுஸ் போட்டிங்கனாலே போதும், நீங்களோட உங்களோட ஃபுல் ஒர்க்கு, உங்களோட எஃபெக்ட் எல்லாத்துக்குமே நீங்கள் போட்ட அமௌண்ட்டை தாராளமாக எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.